சார், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டங்கள்ல தவெக கொடி பறக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இந்த தவெக கொடி ஏன் பறக்குது அந்த கூட்டத்துலன்ற ஒரு கேள்வி இருக்கு.
கொடியை கட்டி கொம்புல பிடிச்சா பறக்க தான் செய்யும். அது ஏன் பறக்குதுன்னா காத்தடிக்குது பறக்குது.
TVK கொடி ஏன் பறக்குதுன்னு
ம்.
TVK கொடி எடுத்துட்டு போனா TVK கொடி பறக்க போகுது. பொதுவாக கட்சிகள் ஜெல்லாகும், தொண்டர்கள் ஜெல்லாக மாட்டாங்க.
ம்.
இங்கே தொண்டர்கள் ஜெல்லாயிட்டான். எப்படின்னா ஆபத் பாண்டவனா பார்க்குறான். அதில் 3 பேர் கொடி பிடிச்சிட்டு வந்தா 3 பேர் டிஎன்ஏ எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இது எல்லாம் ஏடிஎம்கே அப்படின்னு எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா விட்டு சொல்ல விட்டாங்க. மறுநாள் 30 பேர் வந்துட்டான்.
சார், ஆனால் தவெகவினுடைய மாவட்ட செயலாளர் ஒருவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கட்சியினுடைய தலைவர் பொதுச் செயலாளரோட அனுமதி இல்லாமல் நம்மளுடைய கொடியை எடுத்துட்டு போயிட்டு இன்னொரு அரசியல் கட்சி நிகழ்வுல நம்ம கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர் சார், நாமக்கல் மாவட்ட செயலாளர்னு நினைக்கிறேன் சார்.
யார் அவர்? எந்த மாவட்ட செயலர்? உங்க கட்சி தலைவர் தான் போட்டு சாத்துறாங்க. பேச வேண்டியதுதானே. பொதுச் செயலாளர் அனுமதி வாங்கினா எங்கே போய் வாங்குறது? அவருக்கு தெரியுமா எங்கே இருக்கிறார் பொதுச் செயலாளர்னு?
தெரில சார், இப்போ வரைக்கும் தெரில சார்.
அப்போ எப்படி இப்போ அனுமதி வாங்க முடியும்? மிலிட்ரி ட்ரெஸ்ஸு, துப்பாக்கி, பூட்டுலாம் வாங்கிட்டு தான் போகணும் அவரை பார்க்கறதுக்கு. அதனால அவர் ஏதோ கடலுக்குள்ள சப்மரீன் ஒன்று விலைக்கு வாங்கிட்டு வாடகைக்கு எடுத்துன்னு அதில் பதுங்கிட்டு இருக்காருன்றாங்க. அப்போ எப்படி போய் கடலுக்குள்ள போய் அனுமதி வாங்க முடியும்?
சார், ஆனால் ஹார்ட்கோர் விஜய் ரசிகர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளையோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
எவ்வளோ ஒரு ஹார்ட்கோர் விஜய் ரசிகர்கள், ஹார்ட்கோர் விஜய் ரசிகர் போர்வையில் இருக்கிறான் ரொம்ப பேர். அவன் டிஎன்ஏ எடுத்து பார்த்தீங்கன்னா 200 அப்படின்னு வரும்.
ஓ
200 நோட்டா தெரியும். இவர் வந்து பிணத்தின் மீது அரசியல் செய்கிறார். கரூர் சம்பவத்தை பயன்படுத்தி கூட்டணிகளை கட்சிகளை வளைக்க பார்க்கிறார். வேற அதான் பண்ணுவாரு, அதானே வேலை. அன்னைக்கு இவர் சிஎம் சொன்னார்ல, அரசியல் செய்ய அவியலா பண்ணுவோம் அப்படின்னு, அந்த மாதிரி தான் அவர் சொல்றாரு.
சார், ஆனால் இந்த துயரமான சம்பவத்தை வச்சு இப்படி ஒரு கூட்டணி கணக்கு போட வேண்டிய அவசியம் அதிமுக.
துயரமான சம்பவத்தை வச்சு ஏன் விஜய் போட்டு அடின்னு அடிக்கிறீங்க? விட்டுற வேண்டியது என்ன? வழக்கு பதிவு பண்ணீங்க, ஒன் மேன் கமிஷன் போட்டீங்க, போக வேண்டியது என்ன? ஒரு பர்மிஷன் கொடுக்குறாரு டிஜிபி ஆஃபீஸில். அந்த பர்மிஷனில் இருக்கிற கண்டிஷன் எடுத்துகிட்டு வந்து அவரை போட்டு டீகோட் பண்ணுறது யார்? ஓடி ஒழிஞ்சிக்கிட்டாருன்னு போகிறது யார்? சமைஞ்ச பொண்ணு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்குன்னு சொல்கிறது யார்? அதெல்லாம் அரசியல் இல்லையா? வணக்கம், நான் முத்தலீஃப். ஒரு பத்திரிகையாளராக அரசியல் விவாதங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றேன். அரசியல் விவாதங்கள் நாகரிகமான முறையில் அவதூறு இல்லாமல் இருக்கணுன்றது என்னுடைய பெருத்த எதிர்பார்ப்பு. அதை ஓரளவு நான் ஈடு செஞ்சுட்டு வரேன்னு நினைக்கிறேன். என்னை போலவே அதே எண்ணத்தோட வள்ளுவம் வலைக்காட்சியும் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. எங்களை போன்ற பலருடைய பேட்டிகளை எடுத்து ஒரு அவதூறு இல்லாமல் முறையாக ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வள்ளுவம் வலைக்காட்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டங்கள்ல தவெக கொடி பறக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இந்த தவெக கொடி ஏன் பறக்குது அந்த கூட்டத்துலன்ற ஒரு கேள்வி இருக்கு.
கொடியை கட்டி கொம்புல பிடிச்சா பறக்க தான் செய்யும். அது ஏன் பறக்குதுன்னா காத்தடிக்குது பறக்குது. இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்?
ஓகே சார்.
இல்ல சார், TVK கொடி ஏன் பறக்குதுன்னு
ம்
TVK கொடி எடுத்துகிட்டு போனால் TVK கொடி பறக்க போகுது.
சார், வழக்கமாக கூட்டணி கட்சிகளுடைய கொடி தான் வந்து அந்த கூட்டங்கள்ல பறக்கும்ன்றது இருக்கு.
அவன் புரிஞ்சுக்கங்க, கூட்டணி கட்சியில் இணைஞ்சிட்டாருன்னு அர்த்தம்.
எடப்பாடி பழனிசாமி விஜய் கரூர் மேட்டரில் அவரை போட்டு அந்த நிகழ்ச்சி நடந்த உடனே அன்னைக்கு நைட்டே போட்டு அடி என்ன அடிக்கிறாங்க. செந்தில் பாலாஜி அங்கே வந்துடுறாரு, அவரை சுற்றி அவரே வீடியோலாம் கூப்பிட்டு வந்துடுறாரு, அவரை சுற்றி சுற்றி போகுது. இன்னொருத்தர் தான் ஒரு வீடியோ ஆச்சே, போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னேன் கேட்டாங்களான்னு அவர் சிஎம் 2:30 மணிக்கு வராரு இப்படி இப்படின்னு விஜயை பெரிய குற்றவாளி மாதிரி ஆக்குனாங்களா?
ம். ஓகே.
முடிஞ்சதுரா கதைன்னு நினச்சாங்க. ரசிகர்களும் பயந்துட்டாங்க, என்னடா தலைவனை போட்டு இந்த அடி அடிக்கிறாங்களான்னு. அந்த நேரத்தில் தான் ஆபத் பாண்டவனாக காலையில் எடப்பாடி பழனிசாமி வராரு. வந்த உடனே அவர்கிட்ட மைக் போடுறாங்க, அவரும் திட்டுவாருன்னு இவங்க பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்
டிஎம்கே.
டிஎம்கே இது பண்ணார், விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசினார், ரெண்டு சைடும் தான் பொறுப்பு இருக்குன்ட்டாரு. அப்படியே மேட்ரு தலைகீழ ஆயிடுச்சு. அன்னையிலேருந்து எடப்பாடி பழனிசாமி தான் நம்ம கேட்டுற ஆள். நேற்று பேனர்லாம் பார்த்தீங்களா,
ஆமா,
ஆமா, பார்த்தோம் சார்.
கரம் கோர்த்து எதிரியை வீழ்த்துவோம் அப்படின்னு, 1000 எதிரிகள் வந்தாலும் எங்களுடன் எடப்பாடியார் இருக்கிறார், அவருடன் கரம் கோர்த்து எதிரியை வீழ்த்துவோன்ற மாதிரிலாம் அந்த அளவுக்கு இவர்கள் ஜெல்லாயிட்டாங்க.
ம்.
இங்கே கொடியை பிடிச்சாங்க, அவர் கொடி அது பேச்சுவார்த்தை தனியாக போய்கிட்டு இருக்குது. அதனால தான் அவர் அந்த வார்த்தையை விட்டார், கொடி பறக்குது பார்த்தீங்களா, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு.
புள்ளையார் சுழி போட்டாச்சு.
அப்போ இது ஒரு பக்கம். கீழே தொண்டர்கள் ஈஸியாக ஜெல்லாயிட்டாங்க. பொதுவாக கட்சிகள் ஜெல்லாகும், தொண்டர்கள் ஜெல்லாக மாட்டாங்க.
ம்.
இங்கே தொண்டர்கள் ஜெல்லாயிட்டான். எப்படின்னா ஆபத் பாண்டவனா பார்க்குறான். அதில் 3 பேர் கொடி பிடிச்சிட்டு வந்தால் 3 பேர் டிஎன்ஏ எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இது எல்லாம் ஏடிஎம்கே அப்படின்னு எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா விட்டு சொல்ல விட்டாங்க.
ம்.
மறுநாள் 30 பேர் வந்துட்டான். என்ன பண்ணுவ, என்ன இது பண்ணுவ?
நாமக்கல்ல.
இன்னொரு இதில் சேனலே போய் எல்லார்ட்டையும் பேட்டி எடுக்கிறான். அவன் தலைப்பாக்கில் பழம் கட்டுனுக்கிறான். எது தவெக கொடி தலைப்பா கட்டுன்னு, நான் பொறுப்பாளருங்க, இந்த பொறுப்பாளர் அந்த பொறுப்பாளர்னு பேட்டி கொடுக்குறான். ஐடி கார்டு இருக்கா? இருக்குது. வேற என்ன வேணும்? டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துக்கிறியா? டிஎன்ஏ எடுத்துப்பாரு, தாவேகான்னு இருக்கும் அதில். இந்த அளவுக்கு இதாயிடுச்சு. அதனால் தொண்டர்கள் எழுச்சியாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுக்கும் போர் அடிக்கும்ல.
ம்.
சனிக்கிழமை சனிக்கிழமை தலைவர் வந்திருந்தார், இப்போ அவரும் வரதில்லை, புஷியும் காணோம். சரி, நம்ம ஆளுகிறாப்புல நமக்கு ஆதரவாக பேசுகிறாரு, இந்த கொடியை கொண்டு போய் அங்கே ஆட்டிகிட்டு இருப்போம். அந்த அடிப்படையில் தான் தவெக கொடி அங்கே பறக்கிறது. அதனால் கூட்டணி நோக்கி வெகு வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஓகே சார். ஆனால் தவெகவினுடைய மாவட்ட செயலாளர் ஒருவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கட்சியினுடைய தலைவர் பொதுச் செயலாளரோட அனுமதி இல்லாமல் நம்மளுடைய கொடியை எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொரு அரசியல் கட்சி நிகழ்வுல நம்ம கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர் சார், நாமக்கல் மாவட்ட செயலாளர்னு நினைக்கிறேன் சார்.
யார் அவர்? எந்த மாவட்ட செயலர்? அவர் கிடக்குறாரு. அவர் அப்படி தான் சொல்லுவார். உங்கள் கட்சி தலைவர் தான் போட்டு சாத்து சாத்து சாத்துறாங்க, பேச வேண்டியதானே. பொதுச் செயலாளர் அனுமதி வாங்கினா எங்கே போய் வாங்குறது சொல்லுங்கள், போய் வாங்கிடலாம். அவருக்கு தெரியுமா எங்கே இருக்கிறார் பொதுச் செயலாளர்னு? எங்கே இருக்காரு?
தெரியாது சார், தெரில சார், இப்போ வரைக்கும் தெரில சார்.
அப்போ எப்படி இப்போ அனுமதி வாங்க முடியும்?
ம்.
மிலிட்ரி ட்ரெஸ்ஸு, துப்பாக்கி, பூட்டுலாம் வாங்கிட்டு தான் போகணும் அவரை பார்க்குறதுக்கு.
ம்.
அதனால் அவர் ஏதோ கடலுக்குள்ளே சப்மரீன் ஒன்று விலைக்கு வாங்கிட்டு வாடகைக்கு எடுத்துன்னு அதில் பதுங்கிட்டு இருக்காருன்றாங்க. அப்போ எப்படி போய் கடலுக்குள்ளே போய் அனுமதி வாங்க முடியும்? எனக்கு பிடிக்குதியா, என் தலைவனை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறானுங்க. என் தலைவனை கையை பிடிச்சி உயர்த்தி கூட நிற்கிறான்ப்பா எங்கள் ஆள். என் தலைவனுக்கு இணையாக நான் பார்க்குறேன் அவரை. அப்படி தானே போவாங்க, அந்த பாசம் வந்துடும்.
ம். ஓகே.
கொடி பிடிக்கிறது நீ என்ன அனுமதி கொடுக்குறது, நான் பிடிக்கிற மாதிரி கொடி அப்படின்னு பிடிக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், இங்கே போய் வாங்க முடியுமா பர்மிஷனு? இவர் தான் பேச்சு தலைவன் தான் பேச்சுவார்த்தை நடத்தின்னு தானே இருக்கிறாரு.
ம்.
இல்லாதவனை திமுக கூட்டத்தில் போய் பிடிச்சா நீ கேட்கலாம். உங்களுக்கு துணையாக நிற்கிற அதிமுக நாளைக்கு கூட்டணிக்குள்ளே போகிற பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குன்னு ஊர் பூரா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன தான் போக போகிறீங்கல்ல அப்படின்ட்டு சந்தோஷமாக போய் இது பண்ணுறாங்க. இந்த கல்யாண பேச்சுவார்த்தை நடக்கும்போது சொந்தக்காரங்க பந்தக்காரங்க மத்தியில் ஒரு இணக்கம் வரும் தெரியுமா? வாங்க மாப்பிள்ள, ஏய் மாப்பிள்ளை என்னடா அவர் வந்து அண்ணன் முறை வேணாம்டா, வாங்கண்ணா அப்படி இந்த ஒரு இது வரும்னா அந்த இணக்கம் வந்துச்சு. இது மாறாது.
சார், ஆனா ஹார்ட்கோர் விஜய் ரசிகர்கள் வந்து அதை ஏத்துக்கலையோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
எவ்வளோ ஒரு ஹார்ட்கோர் விஜய் ரசிகர்கள், ஹார்ட்கோர் விஜய் ரசிகர் போர்வையில் இருக்கிறான் ரொம்ப பேர்.
ம்.
அவன் டிஎன்ஏ எடுத்து பார்த்தீங்கன்னா 200 அப்படின்னு வரும்.
ஓ.
200 நோட்டாக தெரியும் அந்த டிஎன்ஏல. அதனால் இப்போ நான்லாம் பதிவு போடுறேன். முத முத பிரேக் பண்ண நான் தான் விஜய் பேசுகிறார்னு.
ம்.
அப்புறம் அடுத்தடுத்த டெவலப்மெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
அதுலலாம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா 90% ரசிகர்கள் நல்ல செய்தி சொல்லுங்கள் அதுன்னு. சில பேரால் இல்லைண்ணா நீ சொல்கிறது இல்லைண்ணா அப்படி இல்லைன்னு. இந்த ஹார்ட்கோர் மாதிரி ஒரு 10% வந்து திட்டுறான், கண்டபடி திட்டுறான். அதெல்லாம் இவங்க கிடையாது, அதில் இருப்பான் கொஞ்சம் பேர் இருப்பான்.
ம்.
ப்ளஸ்ஸு அந்த போர்வையில் ரசிகர் போர்வையில் டீம் வந்து திட்டம். அதனால் அதெல்லாம் கிடையாது. நாளைக்கு ரஜினி இவர் விஜய் நாளைக்கு ஏற்றுக்கிறாரு கூட்டணின்னு அறிவிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுவாங்க?
இல்ல, அறிவிச்ச பிறகு ம்.
அப்போவும் 10 பேரை வச்சு திட்ட விடுவாங்க. நீலாம் நம்ம விலகுகிறேன், அவர் முதலமைச்சராக தான் நாங்கள் கஷ்டப்பட்டோம், இப்போ இப்படி மாதிரி போகிறாரு. விஜய்க்கு இழுக்கு, விஜய்க்கு வந்து காலில் விழுந்து விட்டார் விஜய். இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வசனம் தானே, காலில் விழுந்தார், எல்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் மீறி அமைக்கிறது தான் கூட்டணி.
சார், ஆனா டிடிவி கேக்குறாரே சார், விஜய் வந்து இபிஎஸ் முதல்வராக்க தான் விஜய் இவ்வளோ கட்சி தொடங்கி பாடுபடுறாரு அப்படின்னு.
காண்டு இவர் இபிஎஸ் என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு, முடியல. இப்போ பார்த்தா வேற மாதிரி போயின்னு. உங்களுக்கு ஏன் நீங்கள் யாரையாவது முதலமைச்சர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அந்த கோபம் இருக்குல்ல, அதுக்கு தான் இவர் வந்து பிணத்தின் மீது அரசியல் செய்கிறார். கரூர் சம்பவத்தை பயன்படுத்தி கூட்டணிகளை கட்சிகளை வளைக்க பார்க்கிறார். வேற அதான் பண்ணுவார், அதானே வேலை. அன்னைக்கு இவர் சிஎம் சொன்னார்ல, அரசியல் செய்ய அவியலா பண்ணுவோம் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இப்போ அவர் சொல்கிறாரு. அரசியல் தானே பண்ணுவாங்க, அவியலா பண்ணுவாங்க. அதனால் அவருடைய ஒர்க்கை அவங்க கரெக்டாக பண்ணுறாங்க.
சார், ஆனா இந்த துயரமான சம்பவத்தை வச்சு இப்படி ஒரு கூட்டணி கணக்கு போட வேண்டிய அவசியம் அதிமுக.
துயரமான சம்பவத்தை வச்சு ஏன் விஜய் போட்டு அடின்னு அடிக்கிறீங்க? விட்டுற வேண்டியது தானே? வழக்கு பதிவு பண்ணீங்க, ஒன் மேன் கமிஷன் போட்டீங்க, போக வேண்டியது தானே? அதை வச்சு யார் அரசியல் பண்ணா?
ம்.
விஜயை தெருமுனை வரைக்கும் துரத்திட்டு போய் அடிச்சது யார்? அசிங்கப்படுத்துறது யார்?
ஒரு பர்மிஷன் கொடுக்குறாரு டிஜிபி ஆஃபீஸில். அந்த பர்மிஷனில் இருக்கிற கண்டிஷன் எடுத்துகிட்டு வந்து அவரை போட்டு டீகோட் பண்ணுறது யார்? ஓடி ஒளிஞ்சிக்கிட்டாருன்னு போடுறது யார்? சமைஞ்ச பொண்ணு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்குன்னு சொல்கிறது யார்? அதெல்லாம் அரசியல் இல்லையா? அப்போ இந்த மாதிரி அடிக்கும் பொழுது இதெல்லாம் தாண்டி அனைத்து பிரச்சனைகளுக்கும் 40 பேர் உயிரிழப்புக்கும் விஜய் தான் காரணம்னு கருத்தை உருவாக்குறது யார்?
ம்.
அப்போ அந்த இடத்துல ஒருத்தர் வந்து, ஏம்பா அவர் ஒரு காரணமாக இருந்தாலும் உங்களுக்கு பொறுப்பு இல்லையா? போலீஸ் என்ன பண்ணுச்சு, அரசு என்ன பண்ணுச்சு, உங்களுக்கும் பொறுப்பு இருக்குல்ல அப்படின்னு கேட்கும் பொழுது அவரை நீ ஏன் நீ அரசியல் பண்ணுற? அவர் இவங்களை அடி தாங்க முடியாமல் தனியாக என்ன கண்டமாயிடுவோம். திரும்பி பார்த்தா கூட இருக்கிறவனும் காணும், பாதி பேர் எஸ் ஆகிட்டு இருக்கிறான். அப்போ நம்ம தனியாக நின்று அடிக்க முடியாது அப்படின்னு அவரே கரம் நீட்டும் பொழுது, அந்த கரத்தை பற்றும் பொழுது அதில் என்ன அரசியல் இருக்குது?
ஓகே.
சார், இதற்கு முன்னாடியே ஏடிஎம்கே தவெகவுடன் கூட்டணி கணக்கு போட்டது. ஆனா அது சரி வராம இருக்கும்போது இதை பயன்படுத்துறாங்களா சார் சந்தர்ப்பமா?
ஆமாம், வேற என்ன? இதுக்கு முன்னாடி அதிமுக தவெகவை ட்ரை பண்ணுச்சு, தவெகவும் அதிமுகவை ட்ரை பண்ணுச்சு. ஆனால் தவெக திமுறா அணுகுனாங்க. 417 சீட்டு 2.5 வருஷம் அப்படி இப்படின்னாங்க. அவங்களுக்கு தெரியும் இது என்ன லெவல்னு. நீ கிளம்புறாசா, உனக்கு காலம் ஒரு நாள் சொல்லணுன்ட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. இவர்கள் ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க, ஒன்றும் நடக்கலை. ஒரு கட்டத்தில் பாஜக பார்க்குது, இப்படியே விட்டுட்டா நம்ம அந்தரு இந்த அண்ணாமலையை நம்பி லாஸ்ட்டில் ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம் அப்படின்ட்டு தான் எங்கள் தங்கமணி வேலுமணி இவங்கெல்லாம் பேசி எடப்பாடியை வர வச்சு பேசி என்ன கண்டிஷன் வேணால் போட்டுக்கோங்க, நம்ம சேர்ந்துருக்கணும், அதான் முக்கியம். பாருங்கள், இந்த பயலை நம்பி 2024 13 சீட்டு போச்சு. இன்னும் ஆமாங்க போச்சு. இந்த இவர் நம்புனீங்கல்ல, அவர் யார் யாருக்கெல்லாம் செயல்பட்டார், என்ன ஆச்சு பார்த்தீங்கல்ல. இப்போ நான் இணையணுன்னா இவரை தூக்கணும், ஒரு நல்ல தலைவரை போடுங்க. ப்ளஸ்ஸு இந்த லகுட பாண்டிகள் டிடிவி ஓபிஎஸ்ஸு அப்படியே ஓடிடணும், இங்கே வரவே கூடாது. இதெல்லாம் ஒத்துக்கிட்டா சொல்லுங்கள், பண்ணலாம், நான் பண்ணிடுறோம். அமித்ஷா வந்தார், கூட்டணி அமைஞ்சதுன்னாரு. 2 நாள் இடம் இவர் அண்ணாமலை தூக்கி விட்டாங்க. அது அவங்க சொந்த பிரச்சனைன்ட்டார். இது வரைக்கும் அதில் மாற்றம் வந்துச்சா? அதுக்கு பிறகு இவங்க புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆதவ அர்ஜுனாலாம் பயங்கரமாக புலம்பியிருக்காரு. எப்படி புலம்புனாங்கன்னா, ஒரு நாள் அவங்களுக்குள்ள சண்டை வரும், அன்னைக்கு அதிமுக வெளியே வரும், அன்னைக்கு நம்ம சேர்ந்துக்கலாம் அப்படின்னு.
ம்.
டேய், எந்த காலத்துல தான் இது நடக்கும்? நடக்கவே இல்லை. இந்த நேரத்தில் தான் நம்ம ஆளுங்க பார்த்து ஹெல்ப் பண்ணி விட்டாங்க.
சார், இந்த பிளான் இப்ப எக்ஸிக்யூட் பண்ண மாட்டாங்களா சார்? ஏடிஎம்கேவும் டிவிகேவும் இணைந்து பாஜகவை கழட்டி விட மாட்டாங்களான்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
2 பேர் ஒன்றா சேர்ந்து வெற்றிகரமாக அந்த கூட்டணி போய்கிட்டு இருக்குது. அந்த கூட்டணியில் இந்த பிரச்சனைக்கு பிறகு நடுவில் இருக்கிறவர் அவரை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரி, ஏதாவது ஒரு சார்ஜ் கிடைக்கும், வருவார், எல்லாரும் இணைஞ்சிட்டா டிஎம்கே வீழ்த்திடலான்னு. இந்த நேரத்தில் அவர் ரொம்ப ஓவராக அந்த சைடு திட்டுறாரு, இந்த சைடு கொஞ்சம் திட்டுறாரு. கூட்டணிக்குள்ளே வர்ற மாதிரியே இல்லை. அவர் தப்பு கணக்கு போடுறாருன்னு இவங்களுக்கு தெரியும். சரி ரைட்டு பார்த்துக்கலான்ற போகும்பொழுது ஒரு பெரிய சம்பவம் நடந்துருது. இதை சாக்கா வச்சு அவர் அடி அடின்னு அடிக்கிறாங்க. அவங்க என்ன நினச்சாங்க, அடி அடின்னு அடிச்சா அவர் பயந்து போய் தான் ஆயிடுவாருன்னு. ஆனால் அடிக்கிற அடியில் அவர் இங்கே வந்து விழுந்துட்டார்.
உளுந்தவொடனே கப்புன்னு பிடிச்சிக்கினாங்க. அப்போ பிடிச்சிக்கிற ரெண்டு பேரும் தான் சேர்ந்து தான் பிடிக்கிறாங்க. பேச்சுவார்த்தையே என்டிஏ தான் நடத்துது. இன்னும் உடச்சி சொல்லணும்னா பிஜேபி தான் நடத்துது.
சார் ஆனால் இபிஎஸ் வந்து அதில் முந்துறாரோன்ற மாதிரி இருக்கு. இபிஎஸ் தான் 30 நிமிஷம் பேசினாரு.
இபிஎஸ் தான். நாங்கள் இபிஎஸ் தான். அதெல்லாம் யார் சொன்னா? எதில் போட்டிருக்கு?
ம். விஜய் கிட்ட தனிப்பட்ட முறையில் சார் ஊடகங்களில் பரவலாக வர செய்திகள்.
யார் சொன்னா? எதில் போட்டிருக்கு? எப்படி பாருங்க, இவங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
நம்மளாம் சொன்னால் அதுல இருந்துட்டு இவன் எடுத்து தனியாக எழுதுவான். இபிஎஸ் 2 செட்டு வேஷ்டி செட்டை கொடுத்தாரு, இன்னும் என்னென்னவோ பேசுவானுங்க போட்டு. இபிஎஸ் ஃபோனில் பேசினார். இந்த சம்பவம் நடந்த பிறகும் பேசி தைரியமாக இருங்க பார்த்துக்கலாம்னு பேசினார்.
ம்.
இவர் பிஜேபி கூட எனக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு காண்டாக்ட் பண்ணும்போது பிஜேபி டீம் வந்து இறங்கி பேசிட்டு எடப்பாடிக்கும் தகவல் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தை சுமூகமாக போகணுன்னா எடப்பாடியும் அவர் தரப்புலையும் பேசுகிறாரு. பண்ணிக்கலாங்க வாங்க பண்ணிக்கலான்னு பேசுகிறாரு. அதற்கு மறுநாள் தான் கொடி பறக்குது பார்த்தியா அப்படின்னு புள்ளையார் சொல்லி போடாரு பேசுகிறாரு. 30 நிமிஷம் பேசினார், 42 நிமிஷம் அதெல்லாம் கிடையாது, பேசினார் அவ்வளோதான். எவ்வளோ நேரம் பேசினார்லாம் தெரியாது. அமித்ஷா பேசினாரா பேசினார், எவ்வளோ நேரம் பேசினார்னு தெரியாது. பவன் கல்யாண் பேசினாரா பேசினார், கவர்னர் பேசினாரா பேசினார்.
ம்.
எல்லாரும் பாசிட்டிவாக பேசி ஒன்றா சேர்ந்து நிற்கலான்னு தான் முடிவு பண்ணியிருக்காங்க. தாவேக்காக நாங்கள் கொஞ்சம் இறங்கி நிற்கிறோன்ற அளவுக்கு பிஜேபி ரெடியாக இருக்காங்க.
ம்.
நீங்கள் அதிக தொகுதி வாங்கிக்கிங்க, நாங்கள் அதுக்கு அடுத்த தொகுதி வாங்கிக்கிறோம் அப்படின்றாங்க.
சார் அந்த அளவுக்கு பிஜேபி பண்ணுவாங்களா சார்?
பண்ணுவாங்க. நீங்கள் நிதிஷ்குமார் எவ்வளோ எம்பி எம்எல்ஏ வச்சுருக்காரு?
ம்.
43 53?
ரொம்ப குறைவான 43 தான் நினைக்கிறேன் சார்.
அதில் டபுள் தானே அவங்க வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
110 என்னமோ வச்சுருக்காங்க. யார் முதலமைச்சர்?
நிதிஷ் தான்.
இதுதான் பாஜக. அதனால் அதெல்லாம் மேட்டர் கிடையாது. நின்று அடித்து உள்ளே வரணும், அவ்வளோதான். இவங்களோட ஒடிசாவில் அப்படி தான், அப்படி நின்று அடித்து வந்தாங்க, இப்போ ஆட்சியை பிடிச்சிட்டாங்க.
ம்.
அதுக்கு இரையாகாமல் அரசியல் பண்ணுறது உங்கள் சாமர்த்தியம். அதனால் முதல் ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட், திமுக வீழ்த்தணும். ரைட், நீங்கள் கொஞ்சம் 10 சீட்டு ஜாஸ்தி வாங்கிக்கிங்க, நாங்கள் 10 சீட்டு குறைச்சி வாங்கிக்கிறோம். ஆனால் கூட்டணியில் நம்ம இருப்போம், மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துக்குவோம், உங்களுக்கு என்ன வேணும் பண்ணி தரோம் வாங்க, அவ்வளோதான்.
சார் இந்த 45 சீட்டு துணை முதல்வர் இதெல்லாம் கூட
யார் சொன்னா? நான் சொன்னேன்னு யாரோ தமிழ் போட்டு வச்சுக்கிறாங்க, ஒருத்தர் போட்டு வச்சுக்கிறாங்க, பக்குன்னு இருக்குது.
சார் இது எல்லாமே.
நான் எப்படா சொன்னேன் 45 சீட்டு? 45, 40, 50 ஏதோ ஒரு சீட்டு வரும். துணை முதல்வர் கேட்கலாம், எடப்பாடி அதுக்கு ஒத்துக்க மாட்டார்.
ம்.
ஏன்னா மெஜாரிட்டி வந்தால் ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ ஆட்சியிலலாம் பங்கு தர மாட்டாங்க. ஒருவேளை மெஜாரிட்டி வரலன்னா துணை முதல்வர். ஏங்க மெஜாரிட்டி வந்தால் பிறகு ஹையஸ்ட் சீட்டு விஜய் இருந்தால் எதிர்கட்சி தலைவராக போகிறாருங்க.
கண்டிப்பாக சார்.
அது கேபினெட்டு தானே.
ம்.
புஷி எதிர்கட்சி துணைத் தலைவர். ஏ போலீஸ் போலீஸ் அப்படின்னா அண்ணா ஒரு நிமிஷம் என்னன்னு கிளம்பிடுவாப்புல. ஏ பயப்படாதியா, நம்ம ஆட்சி தான் நடக்குது. ஓ நம்ம போலீஸ் தானா, ரைட் ரைட், பிரச்சனை இல்லை அப்படி. அவ்வளோ தானே, வேற என்ன கெட்டு போகுது? மற்றவர்களும் எம்எல்ஏக்களாக உட்காரலாம், என்ன கெட்டு போகுது? அதனால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சார் இந்த கூட்டணி வந்து ஒரு வேளை அமைஞ்சா அது திமுகவுக்கு இது வந்து ஒரு பொருந்தா கூட்டணியா இருக்கா சார் தமிழ்நாட்டில்?
பொருந்தாக்கு யாருக்கு பொருந்தா கூட்டணி?
இல்லை தமிழ்நாட்டுக்கே இது ஒரு பொருந்தா கூட்டணியா இருக்காதா?
ஏன்
ஏன்னா ஒரு கொள்கை எதிரி.
99ல் சேர்ந்தப்போ பொருந்தா கூட்டணி இருந்துச்சா?
ம்.
99 5 வருஷம் இருந்தீங்களே கூட, அன்னைக்கு என்ன கூட்டணி?
சார் அவங்க பல ஆண்டு கால அரசியலை பார்த்தவங்க சார். முதல் தேர்தலே இப்படி போய் விடணுமா சார்?
ஓ, பொருந்தா கூட்டணி வைக்கணும்னா பல ஆண்டு அரசியல் பார்க்கணும்.
முதல் தேர்தலே இப்படி போகணும்.
மொதல் தேர்தலே பார்த்தா அது பொருந்தா கூட்டணி, பல ஆண்டுகள் இருந்தால் பொருந்த கூட்டணி. அப்படியா? அரசியலில் எது வேணால் நடக்கும். மொத்து மொத்துன்னு மொத்துனாங்க தூக்கி வச்சு.
ம்.
இதில் எமர்ஜென்சியில் இன்றைய முதல்வர் தாக்கப்பட்டார். இன்றைய முதல்வர் எமர்ஜென்சியில் கைதாகி உள்ளே வைத்து தாக்கப்பட்டார்.
ம்.
அவரை தாக்குறாங்கன்னா அவரை அண்ணா நம்ம தலைவருடைய பையன் 23 வயசு பையனை போட்டு அடிக்கிறாங்களே அப்படின்ட்டு குறுக்க வந்து தடுத்தவர் இறந்து போனார், சிட்டிபாபு. அப்படிப்பட்ட இந்திரா காந்தி கூட கூட்டு வச்சாரா இல்லையா?
ம்.
அது பொருந்தா கூட்டணியா பொருந்து கூட்டணியா?
ஓகே.
37 MP ஜெயிச்சாங்க 80ல்.
ம்.
மறுபடியும் அதை வச்சுக்கின்னு ஆட்சியை கலைக்க சொன்னார், கலைச்சாங்க இந்திரா காந்தி. தேர்தலில் மறுபடியும் நின்னாங்க. 48 எம்எல்ஏ இருந்து 34 ஆயிடுச்சு, ஒன்று தான் போச்சு. அப்போது இது வந்து அப்படிலாம் கிடையாது அரசியலில், இதுதான் அதுதான்லாம் கிடையாது. அந்த நேரத்துக்கு எடுக்கிற முடிவு தான் வெற்றியா தோல்வியான்றது.
Okay sir.
BJP அது பிஜேபி வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத கட்சின்ற மாதிரி நீங்கள் தானே உருவாக்குனீங்க.
Udhayanidhi.
அண்ணாமலையை வச்சு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் வச்சு பண்ணி 11% வாங்கி கொடுத்தீங்களா இல்லையா?
ம்.
நீங்கள் பிஜேபி வந்து வெறுக்கிற கூட்டணி, பொருந்தா கட்சி, ஆர்எஸ்எஸ் அதனால ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு ஏன் நாணயத்தை வெளியிட்டீங்க? ஒதுக்கி விட வேண்டியதுதானே. அதெல்லாம் இவர்கள் உடைச்சால் மண் குடம், மற்றவர் உடைத்தால் பொன் குடம்.
ஓகே சார். ஆனால் வந்து உதயநிதி இந்த விவகாரங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு முடிவை சொல்றாரு. அதாவது அதிமுக ஒரு அடிமை கட்சி, இன்னொரு அடிமை கட்சியை பாஜக உருவாக்க பார்க்குது. எத்தனை அடிமை சேர்ந்து வந்தாலும் திராவிட மாடலை எதுவும் செய்ய முடியாது, நாங்கள் தான் வென்றே தீருவோம்னு சொல்றாரு
இதில் என்ன ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு? வழக்கமாக சொல்கிறது தான் சொல்கிறாரு.
சார். எத்தனை அடிமை வந்தாலும்ன்றாரு சார்.
அடிமை அடிமை ஊர்ந்து போகிறது கால்.
தவெகவே இன்னொரு அடிமைன்னு சேர்த்துக்கிட்டாரு சார்.
நானா கேட்குறேன், இந்த 5 வருஷத்தில் உதயநிதி பேசுனதில் அடிமை, காலில் விழுறது, ஊர்ந்து போகிறது, இதை தாண்டி வேறு ஏதாவது பேசியிருக்காரா சொல்லுங்கள். கடுப்பாகுதா இல்லையா?
ம்.
இதில் இல்லை, இது சேர்றதுல அவர் கடுப்பாகிறாரு.
ம்.
அப்போ என்ன பண்ணுறது? நீங்கள் அரசியல் தெரிஞ்சு பேசணும். எப்போ பார்த்தாலும் காலில் விழுறது, ஊர்ந்து போகிறது, அடிமை, அந்த காலில் விழுந்தார், இந்த காலில். இப்போ வந்து மோடி காலில் விழுந்திருக்காராம் எடப்பாடி. ரைட்டு, கரெக்டுங்க, மோடி காலில் விழுந்தார். அப்புறம் வந்து பாஜக யார் தோளிலாவது சவாரி செய்ய விரும்பும், இன்றைக்கி அதை தூக்கி கொண்டு சுமக்கிறார் இவருன்னு. காங்கிரஸ் தனியாக நிற்கிதா? யார் சொல்லியாதானே சவாரி செய்யுது. அப்போ அதை தூக்கி விட்டு சுமக்கிறது யார்? திமுக தானே.
ம்.
இப்போ நான் சொன்னேனே, கலைஞர் தன்னிலை இழந்து இந்திரா காந்தி கூட கூட்டணி வச்சாருன்னு.
ம்.
எமர்ஜென்சியில் தன் கட்சிக்காரர்களே இறந்து போக காரணமாக இருந்த தன் மகனையே சிறையில் பூட்டி ஓராண்டு அடைத்து நைய புடைந்த இந்திரா காந்தி கூட கூட்டணி வச்சுக்கிட்டாரா இல்லையா?
ம்.
அது சாணக்கியத்தனமா? அது சாணக்கியத்தனம்னா இதுவும் சாணக்கியத்தனம். இது காலில் விடுறதுன்னா அதுவும் காலில் விடுறது தான். அதாவது திமுக பவர் கட்சி, ஆனால் 117 சீட்டு காங்கிரஸுக்கு, 117 சீட்டு நம்ம பாதிக்கு பாதி பிரிச்சுக்கிட்டு நின்னாங்க. யார் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றதே பிரச்சனையாக இருந்தது. அப்போ அது சாணக்கியத்தனம்னா இப்போ இருக்கிறது சாணக்கியத்தனம். இவங்க ஒன்றும் பாஜகவுக்கு 90 சீட்டு கொடுக்கலையே, 20 சீட்டு தான் கொடுத்தாங்க.
ம்.
இந்த தடவையும் எவ்வளோ 20 30 கொடுக்க போகிறாங்க.
இது சாணக்கியத்தனமா? பாதிக்கு பாதி பிரித்து கொடுத்துட்டு ஏங்க நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லுங்கன்னு சொல்கிறது சாணக்கியத்தனமா? அப்போ அது காலில் விழுந்துன்னு எடுத்துக்கலாமா?
ம்.
99ல் சேர்ந்தீங்கல்ல, பண்டார பரதேசிகளின் கட்சின்னு சொன்னீங்கல்ல, அந்த கட்சி கூட சேர்ந்தீங்கல்ல, அது சாணக்கியத்தனமாக காலில் விழுறதா? அதே பிஜேபி கூட இன்றைக்கி இவங்க கூட்டணி வச்சுருந்தா காலில் விழுறதா? அரசியல் கரெக்டாக பேசணும். எப்போ பார்த்தாலும் காலில் விழுறது, ஊர்ந்து போகிறது, சேலைக்குள்ளே போகிறது, இப்படியே அவதூறாக பேசியிருந்தால் எப்படி கரெக்டாக இருக்கும்?
ம்.
சுயமரியாதை வேண்டும் என்ற இளைஞர்களுக்கு அது குறைந்திருக்கிறது. தன்மானது பெரியாருடைய கொள்கைகள் என்ன? நீங்கள் படம் எடுத்து வெளியிடுறீங்களே, நல்ல படங்களை உங்களுடைய நிறுவனத்திலேருந்து வெளியிட வேண்டியதானே? மோசமான படங்களை கூலிலாம் பார்க்குற படமா? அதன் மூலமாக இளைஞர்கள் என்ன பாடத்தை கற்றுக்க முடியும்? அதை தானே ஆதரித்து தூக்கி பிடிச்சின்னு இருக்கீங்க. பல நல்ல படங்கள் ஸ்க்ரீன் கிடைக்காம முடங்கி கிடக்குது. இளைஞர்கள் நல்வழிப்படுத்துகிற மாதிரினா அந்த மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் ஒரு 4 படம் தயாரிங்க, அதே பண்ணுறீங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இளைஞர்களை நல்வழிப்படுத்துகிற மாதிரியா பேசுகிறாரு? அவருடைய ரசிகன் நான் சொல்கிறீங்களா? அப்போ அவர்கள் நீங்கள் சொல்லும் பொழுது கேட்குற இளைஞர்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எப்படி பார்ப்பாங்க? அவர் பேசுகிற அரிய பல கருத்துக்களை தானே எடுத்துக்குவாங்க. இன்றைக்கி அப்படி தான் நடக்குது. ஐடி விங்க வச்சு என்ன பண்ணுறீங்க? விமர்சன ரீதியாக சண்டை போடுறீங்க, எவ்வளோ தரங்கட்டு விமர்சனம் பண்ணுறீங்க, கேவலமாக பேசுகிறீங்க. அப்புறம் எங்கே இளைஞர்கள் இன்றைக்கி பெரியார் பாதையில்? பெரியாரே இந்த வேலையை தானே பண்ணியிருந்தார். ராமர் சிலையை உடைக்கிறது, பிள்ளையார் சிலையை உடைக்கிறது, அதில் ராமாயணத்தில் மகாபாரதத்தில் இருக்கிற செக்ஸியான விஷயங்களை எடுத்து பேசுறது தானே. இதெல்லாம் பேசிட்டா ஐயோ நான் இந்து இல்லைப்பா, இன்னையிலேருந்து நான் கடவுளை கும்பிட மாட்டேன்ப்பா, நான் வருவான் மாறுவான். அப்போ இந்த பிரச்சாரம் எல்லாமே வீணு தானே. மூட பழக்கத்துக்கு எதிரான பிரச்சாரமாக இது. ஆனால் இவர்கள் அதை தானே பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்னை வரைக்கும் அதை தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இவர்கள் சொல்கிறது எல்லாமே, இவர்கள் சொன்னால் வேத வாக்கு, மற்றவன் சொன்னால் அடிமைத்தனம். இதெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் நம்ம இது பண்ண முடியாது. இவருடைய தரத்துக்கு இப்போ அவரும் இறங்கிட்டார். இப்போ லாஸ்ட்டில் அதான் நடந்துச்சு. இவர் தரம் இழந்து பேசுறதை பார்த்துட்டு இப்போ அவரும் தரம் இழந்து பேச ஆரம்பிச்சிட்டார்.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க சார். மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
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 உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.